எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் நாகப்பட்டினத்தில் இருக்கிற சிக்கல் சிங்காரவேலர் கோயிலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது நிறையா பேர்த்துக்கு வந்து சிக்கல் சிங்காரவேலருடைய கோயில் அப்படின்னு தெரியப்பட்டாலும் இது வந்து சிவனுடைய திருத்தலங்க. சிவனுடைய திருத்தலத்தில் உற்சவராக நம்ம சிக்கல் சிங்காரவேலர் வந்து அருள் புரியிறாரு. இது நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல்ங்கிற ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நவநீதேஸ்வரர் வந்து மூலவராக நமக்கு வந்து அருள்பாலிக்கிறாருங்க. அந்த மூலவருடைய உருவான வரலாறை பற்றி நாம் வந்து சுருக்கமாக பார்க்கலாங்க. முன்னொரு காலத்தில் இந்த இடம் வந்து மல்லிகை வனமாக இருந்ததுன்னு சொல்லப்படுது. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கடுமையான வறட்சியும் பஞ்சமும் நிலவுது. அந்த பஞ்சம் பூலோகத்தில் மட்டும் இல்லாமல் தேவலோகத்துலேயும் இந்த பஞ்சம் இருக்குது. அந்த சமயத்தில் காமதேனு பசுவானது ஒரு மாமிச உணவை சாப்பிட்டதாகவும் அதனால ஒரு சாபம் பெற்று அது இந்த மல்லிகை வனத்துக்கு வந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போது அந்த மல்லிகை வனத்துக்கு வந்த அந்த காமதேனு பசு தன்னுடைய பாலை ஒரு குளத்தில் நிரப்பியதாகவும் அந்த குளந்தான் இந்த கோயிலுடைய தீர்த்தமாக இருக்கிற பால் தீர்த்தம் அப்படிங்கிற குளமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் முழுசும் வெண்ணையாக திரண்டு அந்த குளம் முழுவதும் நிரம்பி இருந்ததாகவும் இந்த மல்லிகை வனத்தில் தவம் செஞ்சிட்டு இருந்த வசிஷ்ட முனிவர் அந்த வெண்ணையை ஒன்று திரட்டி சிவலிங்கமாக செஞ்சு அதை வழிபாடு பண்ணதாகவும் புராணங்கள் கூறுதுங்க. முனிவர் வந்து இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகும்போது நம்ம செஞ்ச இந்த சிவலிங்கத்தை கூடயே எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி அவர் வந்து எடுக்க முயற்சி பண்ணும்போது வெண்ணெயால் செய்யப்பட்ட சிவலிங்கமானது எடுக்கவே முடியாத அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிச்சு. அதனால தான் இந்த ஊருக்கு சிக்கல் அப்படிங்கிற பேர் வந்ததாகவும் ஒரு காது வழி செய்தி வந்து சொல்லப்படுதுங்க. சிஷ்டரால் செய்யப்பட்ட சிவலிங்கமானது நவநீதேஸ்வரராக இங்கே வந்து அருள் பாலிக்கிறாருங்க. அதாவது வெண்ணெய்நாதர் அப்படிங்கிற ஒரு பேரும் இங்கே இருக்கிற சிவனுக்கு இருக்குதுங்க. வெண்ணெய்நாதர் அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு வந்து இங்கே அறியப்படுது. நிறையா பேர்த்துக்கு இது வந்து முருகர் கோயில் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அப்படி இல்லை. இது வந்து சிவனுடைய சன்னதிங்க. இது சிவன் சன்னதி மட்டும் இல்லைங்க, சைவ வைணவ ஒற்றுமையை மேலோங்கும் ஒரு சிறப்பான ஒரு வந்து கோவிலுங்க. இந்த கோவிலில் முருகர், சிவன், அப்புறம் நம்ம பெருமாளும் கூட இருக்கார். அப்புறம் ஆஞ்சநேயரும் கூட சேர்ந்து இருக்கார். அவ்வளோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்கோவிலுங்க. இப்போது இந்த கோயிலை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போதே சுந்தர கணபதியை அந்த வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா முதல்ல நாம் சாமி கும்பிட வேண்டியது நவநீதேஸ்வரர், அதாவது வெண்ணெய்நாதரை கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம நாம் சிங்காரவேலரை வந்து அடுத்ததாக தரிசனம் பண்ணலாங்க. இந்த கோயில் வந்து மாட கோயிலாக இருக்குதுங்க. மாட கோயில்லாம் ஒன்றும் இல்லை, மலையும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டெப் ஏறி போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கிறதா வந்து மாட கோயில் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரொம்பவே அழகான கோயிலுங்க. அவ்வளோ வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கோயிலில் நிறையா சேவல்கள் வந்து பார்க்க முடிஞ்சுது. அங்கங்கே வந்து கோயிலுக்குள்ளே வந்து நிறையா வந்து கொடிமரத்து பக்கத்தில் நிறைய சேவல்கள் வந்து பார்க்க முடிஞ்சுதுங்க. இங்கே வந்து நம்ம நவநாதீஸ்வரரை கும்பிட்டுட்டு அப்புறம் சிங்காரவேலரையும் தரிசிக்கலாம். சிங்காரவேலரை தரிசிச்சுட்டு அடுத்தது இங்கே இருக்கிற அம்மன் ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த அம்மனுங்க. 64 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. இங்கே இருக்கிற அம்மன் வேல் நெடுங்கண்ணி அம்மனாக நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் அப்படிங்கிறதுக்கேற்ப இங்கே வந்து வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட வேல் வாங்குற நிகழ்வு இன்னுமே கந்தசஷ்டி அன்னைக்கு நடந்துகிட்டே தான் இருக்குது. வருஷம் தவறாமல் சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி இங்கிருந்து முருகர் வேல் வாங்கிட்டு போய் சூரசம்ஹாரம் பண்ணுறதா தான் இப்போ வரைக்கும் ஐதீகம் இருந்துகிட்ருக்குது. நிறையா கோயில்களில் வேல் வாங்குற நிகழ்வு இருந்தாலும் சிக்கலில் வேல் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு மிக்க ஒன்றா இருக்குதுங்க. அம்மனுக்கு இன்னொரு பேர் சக்தி யாய யாஷி அப்படிங்கிற ஒரு பேர்லேயும் இங்கே இருக்கிற அம்மன் வந்து விளங்குறாங்க. இங்கே இருக்கிற சிங்காரவேலர் வந்து அவ்வளோ அவ்வளோ அழகுங்க. இங்கே இருக்கிற அந்த சிங்காரவேலரும் என் கண்ணில் இருக்கிற வேல் முருகரும் எட்டுக்குடியில் இருக்கிற முருகரும் மூணு பேருமே ஒரே மாதிரியான வடிவமைப்பிலையும் தோற்றத்திலையும் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற அம்மன் பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ ஒரு பேரழகின்னு சொல்லலாங்க. இங்கே வேல்நெடுங்கண்ணி அம்மன் வந்து தவக்கோலத்தில் இருந்து அப்புறம் வந்து முருகருக்கு வேல் வந்து தர்றாங்க. வேல்நெடுங்கண்ணி அம்மன் கிட்டேருந்து வேல் வாங்கினதுக்கப்புறம் முருகனுக்கு முத்து முத்தாக வேர்க்கிறது அப்படிங்கிறது இன்றளவும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. அதை பட்டு துணியால் துடைக்க துடைக்க முருகருக்கு அந்த வேலுடைய வீரியத்தினால முழுதுமாக வேர்க்குது அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்குமே நடந்துட்டுருக்கிற ஒரு நம்ப முடியாத அதிசயங்க. சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் ஒரு 28 திருத்தலங்களில் இந்த திருத்தலமும் ஒரு முக்கியமான திருத்தலமாக இருக்குது. கோலவாமன பெருமாளும் கோமலவள்ளி தாயாரும் நமக்கு வந்து இங்கே நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு மிகச்சிறந்த திருத்தலமாக இந்த திருத்தலம் வந்து இருக்குதுங்க. இந்த திருத்தலத்துக்கு வேறு நிறைய சிறப்புகள் இருக்குது.
மாலும் மருகனும் சேர்ந்த திருத்தலம் 5 முக்கிய திருத்தலங்களில் இந்த சிக்கலும் ஒன்று. அதாவது திருமாலும் முருகனும் சேர்ந்து இருக்கிற திருத்தலத்தில் 5 திருத்தலங்களில் இதுவும் ஒன்றா இருக்குதுங்க. அடுத்தது இன்னும் ஒரு சிறப்பாக முருகனும் அனுமனும் இணைந்துள்ள திருத்தலத்துலேயும் இந்த சிக்கல் முக்கிய ஒரு திருத்தலமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த சிக்கல் கோயில் வந்து சிவன், விஷ்ணு, முருகன், அனுமன் 4 பேரும் சேர்ந்து அமைஞ்சிருப்பது மிகச்சிறந்த தனிச்சிறப்பாக இருக்குது. எங்கும் இல்லாத தனிச்சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் எல்லா சிறப்புகளும் சேர்ந்து இந்த கோயிலில் இருக்குது. தேவார பாடல் பெற்ற தலங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் சன்னதி வந்து அமைஞ்சிருக்குது. அப்புறம் சிங்கார சண்முகநாதர் சன்னதியும் வந்து அமைஞ்சிருக்குது. ஆறுமுக கடவுள் வந்து சன்னதியும் வந்து இங்கே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கிற துர்க்கை வந்து விஷ்ணு துர்க்கை அப்படிங்கிற பேரில் வந்து இங்கே துர்க்கை அம்மன் வந்து இருக்காங்க. அப்புறம் இங்கே நம்ம ஆஞ்சநேயரும் அருள்பாலிக்கிறாருங்க. இது எல்லா சிறப்புகளுமே சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கோயில் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சிறப்பு மிக்க கோயில். பல சிறப்புகள் இந்த கோயிலுக்கு இருக்குதுங்க. இங்கே வருஷ வருஷம் கந்தசஷ்டி விழா அப்போ வந்து நடக்கிற வேல் வாங்குதல் நிகழ்வு வந்து மிக விமர்சையாக கொண்டாடப்படுது. அதில் முருகருக்கு வேர்வை சிந்தும் நிகழ்வை பார்க்கவே ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அந்த நிகழ்வப்போ இங்கே வந்து அந்த முருகரிலிருந்து வரக்கூடிய வேர்வையை கண்டு தரிசிக்கவே வந்து அவ்வளோ பேர் வர்றாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு நான் ஒரு தடவை போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு என்னோட முருகனுக்கு கோடான கோடி நன்றியை வந்து நான் சொல்லிக்கிறேங்க. இங்கே சிங்காரவேலர் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசையை நோக்கி வந்து அருள் பாலிக்கிறாருங்க. இங்கிருந்து தெற்கு திசை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் இருக்குது. அது வந்து இன்னுமே ஒரு சிறப்பாக வந்து இருக்குது. தெற்கு நோக்கி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல கல்வி, யமபயம் போக்கக்கூடிய ஒரு ஆண்டவர் வந்து இந்த சிங்காரவேலருங்க. தெற்கு திசை அப்படிங்கிறது குருவோட திசை. குருவோட சேர்ந்து அனுகிரகம் கொடுக்கக்கூடிய ஞான கடவுளாகவும் சம்ஹார மூர்த்தியாகவும் இங்கே இருக்கிற சிங்காரவேலர் வந்து நமக்கு அருள் பாலிக்கிறாருங்க. இவ்வளோ சிறப்புமிக்க சிங்காரவேலரை தரிசனம் பண்ணால் உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து அனைத்து சிக்கலையும் தீர்த்து கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. இங்கே செவ்வாய்க்கிழமைகளில் 6 முறை இந்த கோயிலை வலம் வந்து நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா திருமண தடைகள் நீங்கும். சஷ்டியில் 6 முறை இந்த கோயிலை சுற்றி வந்து வழிபாடு பண்ணும்போது தீராத பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார். குழந்தை பாக்கியங்களும் அருள்வார் இந்த சிக்கல் சிங்காரவேலருங்க.
இந்த சிக்கல் சிங்காரவேலருக்கு பார்த்திங்கன்னா மற்ற எல்லா கோயிலும் நடக்கிற மாதிரி தினமும் அபிஷேகம் வந்து நடக்கிறதில்ல. மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி உற்சவத்தப்போ பார்த்திங்கன்னா அதில் ஒரு 10 நாள், அப்புறம் சித்திரை 1, தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற ஆண்டுக்கு 30லிருந்து 32 முறை மட்டுமே அபிஷேகம் பண்ணப்படுது. மற்ற நேரம் வந்து 6 கால பூஜைகள் மட்டுமே நடைபெறுது. அபிஷேகம் அப்படிங்கிறது இந்த பெருமானுக்கு வருஷத்தில் ஒரு 30 தடவை மட்டுமே நடக்கிறது அப்படிங்கிறது இது இன்னொரு சிறப்பான ஒரு விஷயமா இந்த கோயிலில் இருக்குதுங்க. இந்த இடம், இந்த கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த இடம் பூரா மல்லிகை வனமாக இருந்தது. இப்போவுமே இந்த கோயிலுடைய தல விருட்சமாக மல்லிகை தான் இருக்குதுங்க. இந்த கோயிலுடைய தீர்த்தம் பால் தீர்த்தம். அதாவது காமதேனு பசு பாலால் நிரப்பிய குளம்தான் வந்து இந்த பால் குளம். இதுதான் வந்து இந்த கோயிலுடைய தீர்த்தமாக இருக்குது. இப்போது அதில் வந்து தண்ணி இல்லைங்க. அதனால தான் நான் வந்து குளத்தை வந்து காமிக்கலை. அருணகிரிநாதர் சிக்கலை பற்றி கூறிய பாடல்: அழகிய சிக்கல் சிங்கார வேலவா சமரிடை மெத்த புங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்ஹாரமாடிய பெருமானே. ஆக அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு சிக்கல் சிங்கார வேலர் கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், நான் இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணது உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ள ஒன்றா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேர்வை சிந்தும் வேலவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் அனைவருக்கும் இந்த சிக்கல் சிங்காரவேலருடைய அருள் கிடைச்சு நீங்கள் எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அடைய முருகனை மனதார வேண்டிக்கிறேங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. முருகனை அனைவரும் தரிசனம் பண்ணி இன்புற்று உய்வோமாக. ஓம் சரவணபவ போற்றி.